ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் கருத்துக்களெல்லாம் பார்த்து ரொம்ப சந்தோஷம். என்னால் அடுத்து கொஞ்சம் கதை.
அத்தியாயம் 31. தூத்துக்குடி செல்லும் பாதையில் இருளை கிழித்து கொண்டு அந்த பெரிய லாரி சென்று கொண்டிருந்தது. அதே நேரம் மக்கள் உலகம் கேசவன் கொடுத்திருந்த டாக்குமெண்ட்ஸ் வைத்து ஷோ தயாரிக்க ஏற்பாடுகளை செய்து கொண்டிருந்தார்கள். அவரின் அந்த ECR பங்களாவிலேயே ஷூட்டிங் ஆரம்பமானது. மக்கள் உலகத்தின் முக்கிய ஆங்கர் தீவிர முகபாவத்துடன் தன் கையில் இருந்த காகிதங்களை வைத்துக்கொண்டு ஷோவை ஆரம்பித்தார். அவர்களின் பிளான் முதலில் ஷோ ஷூட் செய்து வைத்துவிட்டு அதன் பின்னர் வெளியிடுவது. ஆனால் கேசவனிடமிருந்து உத்தரவு மாற்றப்பட்டது. அதாவது ஷோவை லைவில் போட வேண்டும். ஒரே நேரத்தில் நாளை விடியல் நாடு முழுவதும் இந்த விவகாரத்தில் தீப்பற்றி எரிய வேண்டும் என்று உத்தரவிட்டான். அதே போல மக்கள் உலகத்தின் அனைத்து நிகழ்ச்சிகளும் நிறுத்தப்பட்டு திடீரென்று ஒரு லைவ் ஷோ வரப்போகிறது என்ற அறிவிப்பு போடப்பட்டது. சோசியல் மீடியாவிலும் படபடவென்று மக்கள் உலக லைவ் பற்றி அறிவிக்கப்பட்டது. எதற்காக இந்த லைவ் என்று மக்கள் தீவிரமாக யோசிக்க ஆரம்பித்தனர். இப்பொழுதிருக்கும் அரசுக்கு எதிராக அல்லது ஏதாவது அரசியல்வாதியின் முகமுடியை கிழிப்பதற்காக இருக்கும் என்கிற எதிர்பார்ப்பு எகிரியது. அமைச்சருக்கும் மக்கள் உலக அறிவிப்பு பற்றி அறிவிக்கப்பட்டது. அதை கேட்டதுமே டென்ஷன் ஏற, இந்த கேசவனோட சேர்ந்து இவன் தான் ஏதோ பண்ண நினைக்கிறான், டேய் எங்கேருந்து லைவ் பண்ணுறாங்கன்னு பிடிங்கடா, இந்த லைவ் வரக்கூடாது என்று தனது அடிப்பொடிகளுடன் மக்கள் உலகத்தை தாக்க தயாரானார்கள். மக்கள் உலகம் ஓனரின் ECR பங்களா கேசவனின் ஆட்களின் பாதுகாப்பிற்கு கீழே வந்தது. அந்த காட்சிகளை முதலில் லைவில் இணைத்தார்கள். தாங்கள் லைவ் போடுவதால் அதை தடுப்பதற்கு அரசியல்வாதிகள் நடவடிக்கை எடுப்பார்கள் என்றும் அதற்காக கட்டுக்காவல்தான் இது என்றும் அனைத்தும் காட்டப்பட்டது. பார்க்க ஆரம்பித்திருந்த மக்களுக்கும் என்னவாக இருக்கும் என்கிற ஆவல் அதிகமாக எழுந்தது. ஆங்கர் வந்தமர்ந்து இந்த லைவ் எதற்காக என்று சொல்ல ஆரம்பித்தார். முதலில் எந்த கட்சியை பற்றியும் பெயர் சொல்லாது அந்த திட்டத்தின் விவரங்களை ஒவ்வொன்றாக எடுத்து முன்வைத்தார்கள். இதனால் நாட்டில் ஏற்பட போகும் பாதிப்புகளை பற்றியும் பேச ஆரம்பித்தார். அதோடு இயற்கை சூழலியல் வல்லுநர்களும் அழைக்கப்பட்டிருக்க அங்கே ஒரு விவாதம் ஆரம்பமானது. அந்த திட்டத்தினால் ஏற்பட போகும் விளைவுகள் ஒவ்வொன்றாக காட்சிப்படுத்தப்பட மக்கள் பயந்து போக ஆரம்பித்தனர். அதே சமயம் அமைச்சரும் தங்களின் திட்டம் பொதுவெளியில் வைக்கப்பட்டதை அறிந்து மிகுந்த கோபத்தோடு ஆட்களை அந்த பங்களாவை தாக்கும்படி பணிந்தார். ஒரு பக்கம் லைவ் நடந்து கொண்டிருக்க மறுபக்கம் அதை தடுத்து நிறுத்த அமைச்சரின் ஆட்கள் ஆக்ரோஷமாக பங்களாவை தாக்க ஆரம்பித்திருந்தனர்.
மக்கள் உலகம் அதையும் லைவில் காண்பித்து இது யாருடைய வேலை என்று ஒவ்வொன்றையும் புட்டு புட்டு வைத்தது. இது சோசியல் மீடியா எங்கும் பற்றி எரிய ஆரம்பித்தது. அனைவரும் அந்த அமைச்சரையும் அந்த அரசையும் உடனே நீக்க வேண்டும் என்று ஹேஷ்டேக் போட ஆரம்பித்தனர். ECR பங்களாவில் தாக்குதல் நடப்பதைக் கண்டு அக்கம் பக்கம் கிராமத்தில் இருந்த மக்கள் உள்ளே புகுந்து அமைச்சரின் ஆட்களை அடிக்க ஆரம்பித்தனர். ஊரெங்கும் அந்த கட்சி சார்ந்த போஸ்டர்கள் மற்றும் கட் அவுட்டுகள் உடைத்தெறியப்பட்டு கட்சி தொண்டர்கள் எல்லாம் தாக்கப்பட்டனர். மக்களின் கோபம் அந்த கட்சியின் மீது திரும்பியிருந்தது. அதோடு அந்த அமைச்சரை மட்டுமின்றி கட்சியில் இருந்த ஒவ்வொருவரையும் தூற்ற ஆரம்பித்தனர். அனைத்து தொலைக்காட்சிகளும் இவற்றையெல்லாம் படமாக்கி கொண்டும் விவாத மேடை வைத்தும் தங்களது TRP ரேட்டிங்கை ஏற்றி கொண்டிருந்தது. அதே நேரம் கேசவன் சென்று கொண்டிருந்த லாரியும் தாக்கப்பட ஆரம்பித்தது. இதை தொடங்கி வைத்தவன் கேசவனாகத்தான் இருக்க வேண்டும் என்று அறிந்து கொண்டு அவன் போகும் வழியிலேயே முடித்துவிட வேண்டும் என்று உத்தரவிடப்பட்டது. அமைச்சர் சார்ந்திருக்கும் கட்சியின் தலைமையே அந்த உத்தரவை கொடுத்திருந்தார். தாங்கள் இத்தனை நாட்களாக கட்டி காப்பாற்றி இத்தனை தூரம் கொண்டு வந்த கட்சியை ஒரே நாளில் அழிவு பாதைக்கு திருப்பியவனை தீர்த்துவிட வேண்டும் என்று கட்சி தலைமை முடிவு செய்தது. அதனால் அவனது வண்டி எங்கு போகிறது என்று போலீசின் உதவியுடன் கண்டுபிடிக்கப்பட்டு அந்த ஏரியாவில் இருந்த தாதாக்களை வைத்து முடிக்க முடிவெடுக்கப்பட்டது. அதனால் எதிர்பாராமல் கேசவனின் லாரி சரம் மாரியாக தாக்கப்பட்டது. தாக்குதல் ஆரம்பித்ததுமே அதை எதிர்பார்த்திருந்த கேசவன் வழியில் எங்கும் நிற்காது எப்பாடுபட்டாவது தூத்துக்குடி துறைமுகத்தை அடைந்துவிட வேண்டும் என்று எண்ணினான். அதனால் பின்தொடரும் வண்டிகளையும் ஆட்களையும் கணக்கிட்டு அதற்கேற்ப தனது லாரியை முடுக்கினான். பின்தொடர்ந்தவர்களும் தங்களின் வேகத்தை கூட்ட அங்கே அந்த இரவில் சாலையில் பெரும் கலவரமாக இருந்தது. அவ்வப்பொழுது கடந்து செல்லும் வாகனங்கள் இந்த பேய்வேக துரத்தலை கண்டு பயந்து சாலையை கடந்து காட்டிற்குள் விட்டனர் தங்களது வண்டிகளை. கேசவன் லாரியை ஓட்டிக்கொண்டே தூத்துக்குடி அருகே இருக்கும் தனது ஆட்களுக்கு செய்தியை கூறி தான் வந்து கொண்டிருக்கும் பாதையை கூறிவிட்டான். தூத்துக்குடி அருகே இருக்கும் கிராமங்களில் எல்லாம் கேசவனின் ஆட்கள் அதிகம் இருக்கிறார்கள். அவனது சரக்கு வியாபாரத்திற்கு தேவையான பாதுகாப்பை அவர்களை கொண்டே செய்து கொள்வான் எப்பொழுதும். அதிலும் கேசவன் அவர்களுக்கு தேவையானதை பார்த்து பார்த்து செய்வதனால் நன்றியும் விசுவாசமும் அவர்களிடம் அதிகம். உயிரையும் அவனுக்காக கொடுக்க தயங்க மாட்டார்கள். அதனால் அத்தனை கிராமங்களும் பொங்கி எழுந்து கேசவனின் லாரியை தடுத்தவர்களை எல்லாம் துவம்சம் செய்ய ஆரம்பித்திருந்தனர். வழிமறித்தவர்களை அவர்கள் பார்த்து கொள்ள கேசவன் தொழிற்சாலையை வெகு சீக்கிரம் அடைந்தான். அங்கு அவனது ஏற்பாட்டின்படி அனைத்தும் தயாராக இருந்தது. அமைச்சர் தங்கபாண்டியனின் மைத்துனர் ராமசாமியின் சாகர் மினரல்ஸ் கம்பெனியின் முன்புதான் அந்த கண்டெய்னர் லாரி நின்றிருந்தது. அந்த கண்டெய்னர் லாரியின் கதவுகள் திறக்கப்பட்டதும் அதிலிருந்து மக்கள் உலகத்தின் படக்குழுவினர் இறங்கி சாகர் மினரல்ஸ் தொழிற்சாலையை வளைத்து வளைத்து படம் எடுக்க ஆரம்பித்தனர். அவர்களுக்கான அனைத்து ஏற்பாடுகளையும் செய்து கொடுத்துவிட்டு கடல் அலைகளை பார்த்தபடி நின்றுவிட்டான் கேசவன்.
அவனது மனம் சக்தியை நாடி சென்றது. எங்கேயடி போனாய்? நீ இல்லாமல் என்ன செய்யப் போகிறேன்? உனக்காக இந்த ஆதிகேசவன் எல்லாத்தையும் விட போகிறான். யாருக்கும் அடங்காத இவன் உனக்காக அடங்க போகிறான். என்கிட்ட வந்துடுறீ. அந்த அலைகள் போல அவனது மனமும் ஓரிடத்தில் நில்லாமல் அலைப்பாய்ந்து கொண்டிருந்தது. அந்நேரம் அவனது அலைபேசி அடிக்க எடுத்து காதில் வைத்ததும், கேசவா, சக்தி இருக்கிற இடத்தை கண்டுபிடிச்சாச்சு என்றான் கார்த்தி. அந்த நிமிடம் அவன் எப்படி உணர்ந்தான் என்று கேட்டால் தெரியாது. இப்படி ஒரு உணர்வை இத்தனை வருடங்களில் அவன் அனுபவித்ததே இல்லை. கல்லாய் இறுகி போன இதயத்துடன் கொலை கொள்ளைகளில் ஈடுபட்டிருந்தவனுக்குள் மெல்லிய சாரலாய் காதல் நுழைந்திருந்தது. அதை கண்டுபிடிக்கவே அவனுக்கு நேரமில்லாமல் இருந்தது. இதோ அந்த செய்தி அதை உணர்த்தி விட்டது. கரகரப்பான குரலில் சேஃப் தானே என்றான். ரொம்ப சேஃப். சொல்லப்போனால் நாம் இப்போ நெருங்காமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. எங்க? விளாம்பூர். அவளுக்கு தெரியாமல் நம்ம ஆட்களை காவலுக்கு போடு. போட்டுட்டேன் கேசவா. அங்கெல்லாம் ஓகே தானே? முடிஞ்சிருச்சு. இதையும் ஒளிபரப்ப ஆரம்பித்ததும் நான் கிளம்பிடுவேன். ஆல்பர்ட்டோ வந்தாச்சு. நீ எதை பற்றியும் கவலைப்படாதே. நாம் நினைத்த மாதிரி தான் இங்கே காட்சிகள் போயிட்டுருக்கு. சக்தியை பாதுகாப்பாக வைக்கிறது என்னோட பொறுப்பு. இங்கே எல்லாம் சரியாக ஒரு 3 மாதம் ஆகும். அதுவரை இங்கே கால் வைக்காதே. தங்கபாண்டியன் மச்சானும் மாமனும் போக வேண்டிய இடத்துக்கு போயிடுவாங்க கேசவா. சரியான ரோட்டில் போயிட்டுருக்கு. சரி, சக்தி கவனம். என் தங்கச்சியை நல்லபடியாக உங்ககிட்ட ஒப்படைக்கிறேன் என்றான் உள்ளுக்குள் கேசவனை நினைத்து அதிசயித்தபடி. அப்பொழுது படக்குழு தங்களது வேலையினை முடித்துவிட்டு கேசவனை அழைக்க கார்த்தியிடம் சொல்லிவிட்டு அவர்களிடம் சென்றான். எல்லாமே கவர் பண்ணியாச்சா? எதையும் விட்டுடலையே? இதெல்லாம் நமக்கு ஆதாரம். அவர்களோ பவ்யமாக, இல்லை சார், எல்லாமே எடுத்தாச்சு. ஓகே, நீங்கள் லாரியில் போகும்போதே ஒளிபரப்ப ஆரம்பிச்சிடுங்க. நீங்கள் எடுத்தவைகளை ஒரு சின்ன விஷயம் கூட விடாமல் தெளிவுபடுத்துங்க. மக்களுக்கு இந்த திட்டத்தினால் சேதாரம் மட்டும்தான் உறுதியாக தெரியணும். நிச்சயமா சார், இதையெல்லாம் பார்க்கும் மக்கள் இந்த அரசியல்வாதிகளை சும்மா விட மாட்டாங்க. கையில் இருந்த கடிகாரத்தை பார்த்தவன், சரி நேரமாச்சு, நீங்கள் கிளம்புங்க, போலீஸ் இன்னும் கொஞ்ச நேரத்தில் இங்கே வந்துடும். அனைவரும் தங்களின் பொருட்களுடன் லாரியில் ஏறிக்கொள்ள அவர்களின் பாதுகாப்பிற்காக முன்னையும் பின்னையும் வண்டிகளில் ஆட்களுடன் அங்கிருந்து வெளியேறியது. அடுத்த நிமிடம் கேசவனுக்கு அருகில் ஒரு கார் வந்து நிற்க அவன் ஏறிக்கொள்ள துறைமுகம் நோக்கி கார் பறந்தது. அங்கு ஒரு கப்பல் கிளம்ப தயாராக நின்று கொண்டிருந்தது. காரிலிருந்து இறங்கியவன் வேக நடையுடன் சென்று கப்பலில் ஏறினான். அவனை பாதி வழியிலேயே எதிர்கொண்டு வரவேற்று அழைத்துச் சென்றான் Alberto. Everything is okay Kesh? Yeah. நீ செய்திருப்பது எவ்வளவு பெரிய விஷயம் தெரியுமா? இதை செய்ய நிறைய தைரியம் வேணும் என்று அவன் முதுகில் தட்டி பாராட்டினான்.
மெல்லிய சிரிப்புடன் உள்ளே நடந்தான். அவனோ கிண்டலான சிரிப்புடன், ஆல் because of love. கப்பல் ஆழ்கடலில் பயணிக்க ஆரம்பித்திருக்க கம்பியை பிடித்து கொண்டு கடலை பார்த்தவன், வாழ்க்கையில் ஏதோ ஒரு கட்டத்தில் நாம் செய்கின்ற தவறுகளை திருத்திக்க ஆண்டவன் வாய்ப்பு கொடுப்பான் ஆல்பர்ட்டோ. அந்த வாய்ப்பு எனக்கு இப்போ கிடச்சிருக்கு. இந்த சந்தர்ப்பத்தை பிடிச்சிக்கலைன்னா நான் ஒரு முட்டாள். அவள் குடும்பமே உன்னால் அழிஞ்சிருக்கு, அதையும் மீறி உன்னை ஏற்றுக்கொள்வாளா? இந்த வாய்ப்பை கொடுத்த கடவுள் அதையும் நடத்தி வைப்பான்னு நம்புகிறேன் என்றவன் மெல்லிய சிரிப்புடன், ஏன்னா நான் கடவுளோட நெருங்கிய தொடர்பில் இருந்திருக்கேனே, கூடிய சீக்கிரம் நீயும் அவளும் என்னுடைய இந்த கப்பலில் ஹனிமூனுக்கு வரணும்னு விரும்புகிறேன் என்றான் கண் சிமிட்டி. அதெல்லாம் அவ்வளவு சீக்கிரம் நடந்து விடுமா என்கிற எண்ணம் அவன் உள்ளே எழுந்து மறைந்தது. அதை மறந்து அமைச்சரின் நிலையை அறிந்து கொள்ள லேப்டாப் எடுத்து வைத்து ஊரின் நிலவரங்களை கவனிக்க ஆரம்பித்தான். மக்கள் உலகத்தின் லைவில் தெரிந்து கொண்ட செய்தியில் மக்கள் கொதித்தெழுந்து தெருவில் இறங்கினர். அரசாங்கம் மக்களின் கொதிப்பில் திகைத்து போனது. அந்த இரவை தமிழகத்தில் நடக்கும் புரட்சியை உலகமெங்கும் கவனமாக பார்த்து கொண்டிருந்தது. உலகத்தின் சூழலியல் காப்பாளர்கள் அனைவரும் மக்களின் பக்கம் நின்றனர். இந்திய அரசாங்கத்திற்கு அழுத்தம் கொடுக்க ஆரம்பித்தனர். அமைச்சரும் கட்சியின் தலைமையும் மத்திய அரசாங்கத்தின் கேள்விகளை சந்திக்க முடியாமல் என்ன செய்வது என்று ஒருவருடன் ஒருவர் அடித்து கொண்டனர். விடியலின் நேரம் பத்திரிகைகள் எல்லாம் புதிய அரசு திட்டத்தை பற்றி மக்களின் விழிப்புணர்வை கொண்டு செல்ல அத்தனை தகவல்களையும் கொண்டு சென்றது. அனைத்தையும் கவனமாக பார்த்துவிட்டு பெருமூச்சுடன் லேப்டாப்பை மூடி வைத்துவிட்டு மீண்டும் கப்பல் தளத்தின் கம்பிகளை பிடித்து கொண்டு நின்றான். அவனது மனம் சக்தியை தேடி ஓடியது. அவளோ பாட்டியின் அருகே ஒடுங்கிக் கொண்டு ஆழ்ந்து உறங்கிக் கொண்டிருந்தாள். தனது அன்பிற்காக ஒருவன் அனைத்தையும் தூக்கி எறிந்துவிட்டு காத்து கொண்டிருக்கிறான் என்று தெரியாமலேயே உறங்கினாள். பக்கத்தில் நீயும் இல்லை, பார்வையில் ஈரமில்லை, சொந்தத்தில் பாஷையில்லை, சுவாசிக்க ஆசையில்லை, கண்டு வந்து சொல்வதற்கு காற்றுக்கு ஞானமில்லை, நிலத்தை பிரிந்து விட்டால் வானத்தில் ஏதுமில்லை, தள்ளி தள்ளி நீ இருந்தால் சொல்லிக்கொள்ள வாழ்க்கை இல்லை. இத்துடன் தோடி ராகத்தின் முதல் பாகம் முடிகின்றது. அடுத்த பாகம் ஒரு நாள் விட்டு மறுநாள் வியாழன் அன்று ஆரம்பிக்கப்படும். அது காதல் களமாடவா அந்த பாகத்தின் தலைப்பு. ஆதிகேசவனை ஒரு ரொமான்டிக் ஹீரோவாக தன்னுடைய காதலை அவளுக்கு நிரூபிக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருப்பவனாக காண்பிக்கப் போகிறோம். ஸோ அதற்காக காத்திருங்கள். நன்றி, வணக்கம். இதுவரை தொடர்ந்து பயணித்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.